வந்திருக்குன்னா சேரீ தந்திருக்காங்க. ஏற்கனவே நாங்கள் வந்து உடச்சி பார்த்தோம். இந்த சேரீ தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் எங்களுக்கு தீபாவளிக்கு எங்கள் அம்மை கொடுத்துருக்காங்க. எங்கள் அம்மையை காட்டுங்க. இந்தாங்கம்மா, நல்லா இருக்காங்க?
நல்லா இருக்கா? ஆ,
நல்லா இருக்கா? மேலே போட்டு காட்டுங்க. சேலையை அதில் காட்டுங்கம்மா. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இதை யார் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா மலர், சென்னையிலேருந்து. அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. நன்றி மலர், தீபாவளிக்காக உனக்கு Gift தந்திருக்காங்கம்மா. நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
சவுண்டா சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கே.
ஆ, நன்றி.
நன்றி நன்றி நன்றி. ஸோ நண்பர்களே, இந்த கிஃப்டை தான் அன்னைக்கு நாங்கள் தீபாவளி அன்னைக்கு தரேன்னு சொன்னாங்க. ஒரு நாள் விட்டு வந்திருக்கு. இதைத்தான் தந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மலர், உங்களுக்கு ரொம்ப தங்கச்சி. என்னோட மலர் சென்னையிலிருந்து தங்கச்சி.